சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் பந்தல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும் வாங்க வீடியோ பழக்கிடையே இன்றைக்கி நம்ம சேனலில் காயத்ரி அப்படிங்கிற சகோதரி வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா என்னுடைய பேர் காயத்ரி காஞ்சிபுரத்தில் ஒரு பேங்க்கில் மேனேஜராக வேலை பார்த்துட்டு வரேன் என்னுடைய பெரியப்பா மகள் ஒரு அரசு பள்ளியில் டீச்சராக வேலை பார்த்துட்டு வராங்க எங்க குடும்பத்தில் உள்ள நிறைய சொந்த பந்தங்கள் நிறைய பேர் கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க நானும் இப்போ கவர்மெண்ட் பேங்க்ல மேனேஜரை வேலை பார்க்குறதால எங்கள் குடும்பத்தில் வசதி வாய்ப்புக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது என்னுடைய கணவர் ராம்குமார் பிஏ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவர் துபாயில் வேலை பார்த்துட்டு வராரு நானும் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன் நான் தான் கவர்மெண்ட் வேலை கிடைச்சி கை நிறைய சம்பாதிக்கிறேனே நீங்கள் ஊருக்குள்ளே இருந்து ஏதோ வேலை பாருங்கன்னு சொல்லும் பொழுது இல்லை இல்லை படித்த படிப்பு தகுந்த வேலை எங்க இருக்கோ அங்கே தான் போகணும்னு சொல்லி அவர் இப்போ நாலு வருஷமா அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு எனக்கு கல்யாணமாகி மூணு வருஷம் என்னுடைய மகள் பிரியதர்ஷினி பிறந்தா என் மகள் பிரியதர்ஷினி ஒரு பிரியதர் ஒன்னாம் வகுப்பு என்னுடைய மகள் பிரியதர்ஷினி காஞ்சிபுரத்திலே ரொம்ப பிரபலமான ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு வரா என் மகளுக்கு அதிகப்படியான கூச்ச சுபாவம் இருக்கும் அவ்வளவா பழக மாட்டா எங்கள் சொந்தக்காரங்க இருந்து வீட்டுக்கு வந்தாங்கன்னா யாரோ பூச்சாண்டி வந்துட்டாங்க எங்களை பிடிச்சிட்டு போக போகிறாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு அவள் ஓடி ஒழிஞ்சிக்குவா சில டைம் ரூமை விட்டு வெளியே மாட்டா யாருக்கிட்டையுமே பேச மாட்டா பயந்து பயந்து ஒதுங்கி நிற்பா இதை பார்த்துட்டு எங்கள் சொந்த பந்தமெல்லாம் என்னம்மா காயத்ரி பொண்ணை இப்படி வளர்த்து வச்சிருக்கியே மனுஷ மக்கள்கிட்ட பழகினா தான் புள்ள நல்லா வளருமா செல்ல புள்ளையா இருக்கிறதால பொத்தி பொத்தி வளர்க்குறதால எந்த பிரயோஜனமும் இல்லை அது சரி வசதியான வீட்டு பசங்கள்லாம் இப்படி தான் பழகுவாங்க போல இப்படி தான் வாழ்வாங்க போல இருக்கு அதுதான் நாகரீகம் போல எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் தெருவில் ஆடி ஓடி விளையாடுவாங்க யாராவது பசங்களை பார்த்தா ஓடி தொத்திக்குவாங்க இதில் என்ன தப்பு இல்லை எங்களுக்கு தான் பிள்ளைய வளர்க்க தெரியலையா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் பொழுது ஏதோ குத்தி பேசுகிற மாதிரி பேசுவாங்க எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாயிடும் என்னுடைய மகள் பிரியதர்ஷினி வளர்கிற விதம் எனக்கே ரொம்ப பிடிக்காம தான் இருக்குது ஏன்னா என் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு வராரு வருஷத்தில் முறை தான் வீட்டுக்கு வந்துட்டு போவார் நானும் பேங்கில் வேலை பார்க்குறேன் காலையில் எட்டரை மணி ஒம்பது மணிக்கு போனால் ஈவினிங் ஏழு மணி ஏழரை மணி ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் என் மகளுக்கு சாப்பாடு கொடுத்து ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு கொண்டு வர்றது எல்லாமே என் மாமியார் தான் என் மாமியார் கூட தான் என் மகள் அதிகமாக இருப்பாள் ஆனால் என் மாமியார் உடம்பு முடியாதவங்க என்னுடைய மாமியார் ரொம்ப வயசானவங்க அப்படிங்கிறதால அவங்களால் என் பெண்ணோட குறும்புத்தனத்துக்கும் சுறுசுறுப்புக்கும் ஈடு கொடுக்க முடியல நான் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே என்கிட்ட புலம்பி தள்ளுவாங்க என்னம்மா புள்ள பெற்று வச்சிருக்க என்னால் அவள் பின்னால் அலைய முடியல ஓட முடியல முடியல என்னம்மா ஓடுது பிள்ளைங்களை கண்டா ஓடி போயிடுது நான் ஓடி போய் பிடிச்சி வரேன் எனக்கு என்ன சின்ன வயசா அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுவாங்க பொம்பளை பிள்ளைங்களை அங்கங்கே ஊட்டம்னா எவனாவது கடத்தி கொண்டு போயிடுறான் அதனால அவளை கண் கொத்தி பாம்பா என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா எனக்கும் உடம்பு டயர்டாக போகுது நான் போய் படுத்துக்கிறேன் இவளை வெளியே விட்டா எவனாவது தூக்கிட்டு போயிடுவான்னு சொல்லி பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சிருக்கேன்னு சொல்லும் பொழுது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடும் நாமெல்லாம் சின்ன வயசில் நிறைய பேர் கூட விளையாடிருக்கோம் நிறைய பேர் நம்ம சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா ஓடி ஆடி விளாடுவோம் இந்த காலத்து பசங்கள்லாம் அப்படி கிடையாது வீட்டுக்கு ஒரு புல்லு பெற்று வச்சுருக்காங்க கண்ணுங்கருத்தும் வளர்க்குறாங்க அந்த பெண்ணை வெளியே விடுறதுக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்லி எனக்கும் தோணுது இருந்தாலும் ஆடி ஓடி விளையாடுற வயசில் வீட்டில் பூட்டி வச்சால் அந்த பெண் எப்படி ஆரோக்கியம் வளரும்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ளே நெருடலாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும் இருந்தாலும் என் மாமியாரோட உடல்நலத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு அவங்கள்ட்ட எதுவும் பேச முடியாமல் தவச்சிக்கிட்டு இருந்தேன் எங்கள் மாமியாருக்கு உடம்பு முடியல அதனால் அவங்க ரொம்ப சங்கோஜப்பட்றாங்க இருந்தாலும் ஊரில் இருந்து எங்கள் அம்மாவை வந்து பிள்ளையை பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்கள் அண்ணன் மகனை பார்த்துக்கணும் அவனுக்கும் உன் பிள்ள வயசு தான் ஆகுது நானும் அங்கே வந்துட்டா உங்கள் அண்ணி சும்மா இருப்பாளா அவளும் வேலைக்கு போகிறாள் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு அவங்க தரப்பு நியாயம் புரிஞ்சுது யாரையும் குறை சொல்ல முடியாத சூழ்நிலையில் நான் இருந்தேன் என் மாமியாரையும் சும்மா குறை சொல்ல முடியாது அவங்களுக்கு பிபி சுகர் இல்லாமல் இருக்குது பத்தாத குறைக்கு வயசான காலத்தில் மூட்டு ஒலின்னு சொல்லி படுத்துக்கிறாங்க என் பொண்ணும் துருன்னு தான் இருப்பாள் அதுக்காக அவளையும் குறை சொல்ல முடியாது சின்ன பிள்ளைங்க அப்படி தான் இருக்கும் எனக்கு யாரையும் குறை சொல்ல மனசு வரல ஒரு கட்டத்தில் என் மாமியார் என் மகளை வெளியில் எங்கேயும் விளையாட விடாமல் டிவியில் பொம்மை சேனலை வச்சுட்டு கதவை சாத்திக்கிட்டு அவங்க படுத்து தூங்க வேண்டியது தான் என் மகள் டிவியை பார்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியது தான் அதனால் காலப்போக்கில் அவளுக்கு வெளியாட்களோட பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு சின்ன பசங்களை பார்த்தா மட்டும்தான் விளையாட போகவா பெரிய ஆட்களை பார்த்தாவே ஏதோ பூச்சாண்டி வந்துட்டான்னு சொல்லி பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே மிரண்டு போயிட்டு ரூமுக்குள்ளே ஓடிடுவா ஒரு படித்த பின்னால் என் மகள் வளர்கிற விதம் ரொம்ப ரொம்ப தப்புன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியுது என்ன பண்ணுறது நான் கவர்மெண்ட் பேங்கில் வேலை பார்க்குறேன் இந்நேரம் தனியார் துறையில் வேலை பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக வேலையை விட்டு நின்று இருப்பேன் என் மகளை விட வேலை முக்கிய இல்லைன்னு சொல்லி நான் அந்த வேலையை ஸ்டாப் பண்ணிவிடுவேன் இருந்தாலும் கவர்மெண்ட் வேலையாச்சே என்ன பண்ணுறேன்னு சொல்லி தவிச்சிக்கிட்டு இருந்தேன் இப்போது இருதலை கொள்ளையாக தவிச்சுக்கிட்டு இருக்கேன் என் கணவர் என்கிட்ட ஃபோன் பேசும்போதெல்லாம் இதை பற்றி பேசி நானும் புலம்புவேன் அவரும் சங்கடப்படுவார் அவருக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் புலம்புவார் இன்னும் ஒரு வருஷத்தில் நான் வேலையை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்துடுறேன் நான் அங்கேயே செட்டில் ஆயிடுறேன் நீ சொன்ன மாதிரி ஊர்லேயே வேலை பார்த்துக்கிட்டு நான் ஃபேமிலியும் பார்த்துக்கிறேன் நீ தான் கவர்மெண்ட் வேலையெல்லாம் இருக்கல கை நிறைய சம்பாதிக்கிற அப்போ என்னென்ன கூறாருன்னு சொல்லி அவரு இந்தியாவுக்கு வந்து செட்டில் சொல்லும் பொழுது எனக்கும் அதுதான் சரின்னு தோணுச்சு இத்தனை நாளாக நமக்கு இருந்த முக்கியமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுதுன்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் போன மாதம் என் பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் ஆண்டு விழா ஃபங்க்ஷன் வச்சாங்க விளையாட்டு போட்டி டான்ஸ் போட்டின்னு சொல்லி நிறைய காம்படிஷன் வச்சாங்க அதிசயமாக கூச்சு சுபாவம் கொண்ட என் பொண்ணு டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிட்டு ஸ்டேஜில் டான்ஸ் ஆட போகிறதா ஸ்கூல்லேருந்து சொன்னாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என் பொண்ணா என்னால் நம்பவே முடியலையே என் பொண்ணு நாலு பேரை ஒன்றா பார்த்தாலே கூச்சப்பட்டுக்கிட்டு போக மாட்டா இப்போது அவ்வளோ பேர் முன்னாடி ஸ்டேஜில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம்னா சாதாரண விஷயமா இதெல்லாம் நடக்கிறதா எப்படி டான்ஸ் போகிறான்னு சொல்லி எனக்கு பதற்றம் அதிகமாகிடுச்சு ஏன்னா அத்தனை பேர் முன்னாடி டான்ஸ் ஆடும்பொழுது ஒழுங்காக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னா என் பொண்ணு சொதப்பிட்டானா எனக்கு இன்னும் அசிங்கமாக போயிடுமேன்னு சொல்லி நினச்சி அவங்க கிளாஸ் டீச்சராக இருக்கக்கூடிய சுகுணா டீச்சரை போய் பார்த்தேன் எந்த தைரியத்தில் என் பொண்ணு டான்ஸ் போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நீங்கள் பேர் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டேன் என்னுடைய பொண்ணு பிரியதர்ஷினிக்கு உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் ஒன்று விடாமல் அந்த டீச்சர்கிட்ட சொன்னேன் அதுக்கு அவங்க சொன்ன பதில் எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்துச்சு மேடம் உங்கள் பெண்ணோட ப்ராப்ளம் என்னென்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும் அவங்களுடைய கிளாஸ் டீச்சருங்கிற முறையில் நான் தான் ஃபுல் டைம் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதனால் உங்கள் பொண்ணோட பிரச்சனை என்னென்னு சொல்லி முழுமையாக எனக்கு தெரியும் ஆசிய கிளாஸ் டீச்சராக உங்கள் மகள் என்கிட்ட ரொம்ப நல்லா பழகுறா நானும் அவள்கிட்ட நல்லா பழகுவேன் அதனால் அவள் என்கிட்ட மட்டும் எந்த கூச்சஸ்வாவும் இல்லாமல் ரொம்ப நல்லாவே பழகுவாள் நீங்க சொல்ற மாதிரி வெளியாட்களை பார்த்த உடனே கொஞ்சம் கூச்சப்படுறா பயப்படுறா உங்க பெண்ணு கிட்ட நான் பார்த்த வரைக்கும் அவளுக்குள்ளயும் டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கு அதை பார்த்து தான் தைரியமா பேர் கொடுத்தேன் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம் அவ டான்ஸ் ஆடுவா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க அது இல்லைங்க டீச்சர் என் பொண்ணு ஸ்டேஜில் ஆடும் பொழுது அத்தனை பேர் முன்னாடி எப்படி பார்த்து ஆடுவா அவங்க எல்லாம் பார்த்தாவே பயந்துருவாளே அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே பாருங்க நீங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க பிரியதர்ஷினி நீ டான்ஸ் ஆளுவு இல்லை டீச்சர் கூட சேர்ந்து டான்ஸ் ஆளு அப்படின்னு கேட்கும் பொழுது என் பொண்ணும் ஆர்வமாக வேகமாக தலையாட்டினா ஏன்னா எனக்கு என் பொண்ணு டான்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறத பார்த்து ரொம்பவும் சந்தோஷமாகவும் அதே சமயத்தில் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கூச்ச சுவாவெல்லாம் போயிட்டு மற்ற பிள்ளைங்க மாதிரி சகஜமாக பழகினா சந்தோஷம்தான் சொல்லி நினச்சிக்கிட்டு நான் அங்கிருந்து வந்துட்டேன் என்னுடைய மகள் ஸ்டேஜில் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துட்டாளா அப்படின்னு சொல்லி ஆர்வ மிகுதியில் அங்கிருந்து அந்த டீச்சர் முன்னாடியே என் கணவருக்கு வீடியோ கால் போட்டு இது போல பொண்ணு ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆட அப்படின்னு சொல்லவும் என் கணவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு துள்ளி குதிச்சாரு என்னது நம்ம பொண்ணா டான்ஸ் சொல்லி ரொம்ப பட்டாரு டீச்சரும் என்ன மேடம் எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க நீங்க இவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்றதுல இருந்து உங்க மனசுல எந்த அளவுக்கு உங்க மகளை பத்தின சங்கடம் இருக்குன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியுது மேடம் இத்தனை காலமா அந்த பயம் எவ்வளவு பாரமா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி என்னுடைய ஃபீலிங்க ரொம்ப பிரிஞ்சுக்கிட்டாங்க இங்க பாருங்க மேடம் நீங்க தைரியமா போங்க உங்க பெண்ணுமன்ஸ் கலக்க போறா அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லி அமைச்சாங்க அடுத்த நாள் இருந்து ஸ்கூல்ல இருந்து பிராக்டிஸ் கொடுத்தாங்க வீட்டுக்கு வந்தா ஒரு சில சொன்ன மாதிரி நானும் அவளும் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு ஆர்வமா ஆடிக்கிட்டு இருந்தாலும் யாராவது வீட்டுக்கு வரான்னு தெரிஞ்சாவே உடனே ஓடி ரூமுக்குள்ள ஓடிடுவா எனக்கு அப்ப ரொம்ப சங்கடப்படும் இப்படி கூச்ச இவ எப்படி டான்ஸ் பிராக்டிஸ் பண்ண போறா ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லி டான்ஸுக்கு நேரம் நெருங்க நெருங்க எனக்கு பதற்றம் அதிகமாகிட்டே இருந்துச்சு அடுத்ததா நாங்க எல்லாம் எதிர்பார்த்த மாதிரியே அன்னைக்கு என் மகள் படிக்கும் ஸ்கூல் ஆண்டு விழா சிறப்பா சிறப்பாக தொடங்குச்சு ஒவ்வொரு கிளாஸ் மாணவர்கள் வந்து டான்ஸ்ல சூப்பரா ஆடிட்டு போனாங்க அடுத்ததாக என் மகளோட பர்ஃபாமன்ஸ் பண்ண போகிற நேரம் வந்துடுச்சு எனக்கு பதற்றம் அதிகமாகிடுச்சு எப்படி ஆட போகிறாலும் தெரியலேன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தேன் ஐந்து நிமிட பாடலுக்கு என் மகள் சிறப்பாக நடனம் ஆடினாள் என் மகள் இவ்வளோ சூப்பராக டான்ஸ் பண்ணுறத என்னால் நம்பவும் முடியல நான் அன்னைக்கு தான் முதன் முதலாக பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு என் மகளை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு என் மகளுக்குள்ளே இவ்வளோ டேலண்ட் இருக்கா இவளுக்குள்ள கூச்ச சுவா இருந்ததால் அந்த டேலண்ட்டெல்லாம் வெளியே வராமல் அப்படியே தேங்கி நிற்கிது அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவும் அந்த இடத்துல என் மகளை பார்த்து பிரமிச்சு நின்றுட்டு இருந்தேன் ஒரு தாயா என் உள்ள கூச்ச சுபாவத்தை போக்கி அவளுக்கு உள்ள இருந்த அந்த டேலண்ட்டை வெளிக்கொண்டு வர முடியாமல் இருந்தேனே அப்படின்னு சொல்லி என்னை நினைச்சு ரொம்ப சங்கடப்பட்டேன் இதுக்கெல்லாம் காரணம் அந்த சுகுணா டீச்சர் தான் அந்த சுகுணா டீச்சர் ஒழுங்காக பிராக்டிஸ் தான் என் பொண்ணு இந்த அளவுக்கு சிறப்பாக டான்ஸ் ஆடி இருக்கான்னு சொல்லி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டேன் என் மகள் அவ்வளோ சிறப்பாக நடனம் பண்ணதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவளுடைய கிளாஸ் டீச்சர் சுகுணா டீச்சர் தான் ஏன்னா என் மகள் ஆட ஆட சுகுணா டீச்சர் ஸ்டேஜுக்கு கீழே இருந்து அவங்களும் டான்ஸ் பர்ஃபாமன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க என் மகள் அவங்கள பார்த்து தான் அவங்க எப்படி ஸ்டெப்பு போடுறாங்களோ அதே ஸ்டெப் ஃபாலோ ஃபாலோ ரொம்ப சிறப்பாக டான்ஸ் ஆடிட்டா என் மகளுடைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை அங்கே உள்ள பெற்றோர்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க என் மகளோட டான்ஸை ரசித்து பார்த்த அந்த பெற்றோர்கள்லாம் சுகரா டீச்சர் டான்ஸையும் பார்க்க மறக்கல அந்த டீச்சர் ரொம்ப சூப்பராக ஆடுறாங்கன்னு சொல்லி அவங்களையும் என்கரேஜ் பண்ணாங்க சொல்ல போனால் மற்ற பசங்களுக்கெல்லாம் அந்தந்த கிளாஸ் டீச்சர் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க ஆனால் அவங்க எல்லாம் தனிப்பட்ட முறையில் ஆடினாங்க எந்த டீச்சரும் வந்து ஆடி காமிக்கல ஆனால் என் மகள் கூச்ச சுபாவம் கொண்ட பெண்ங்கிறதால அந்த டீச்சர்கிட்ட ரொம்ப நல்லா பழகுறதால அந்த டீச்சர் வந்து இது போல ஆடணும்னு சொல்லி அவங்க வந்து கடைசி வரைக்கும் என் மகளுக்கு சப்போர்ட்டாக டான்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க என் பொண்ணும் அந்த டீச்சரை பார்த்து பார்த்து ரொம்ப சூப்பராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டா என்னுடைய சந்தோஷத்துக்கு முழுக்க முழுக்க காரணமா இருந்த சுகுணா டீச்சரை பார்த்து நன்றி சொல்லலாம்னு சொல்லி நான் போயிட்டு இருந்தேன் அங்க பாத்தீங்கன்னா சுகுணா டீச்சரை சுத்தி மற்ற டீச்சர்கள் எல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க சுகுணா டீச்சர் கண்ணுல இருந்து கண்ணீர் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அவங்க தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ்வளவு அழகா சிரிச்ச முகத்தோடு நடனம் போட்டுக்கிட்டு இருந்த சுகுணா மிஸ் எதுக்காக அழறாங்க அப்படின்னு கேட்டேன் அதுக்கு சுகுணா டீச்சரோட அப்பா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அச்சச்சோ என்ன சொல்றீங்க எப்ப இறந்தாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது காலையிலேயே அவங்க ஸ்கூலுக்கு வரும்போது இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு ஆனா அவங்க போகல யாரோ ஒரு பொண்ணுக்கு பிராக்டிஸ் அம்மாவுக்கு நான் சொல்லி பண்ணிருக்கேன் அவங்க கடைசி வரைக்கும் இருந்து கொடுத்துட்டு போகணும் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு அவங்க அப்பாவுக்கு காலையிலே ரொம்ப உடம்பு முடியாம போயிருக்கு ரொம்ப சீரியஸா இருந்திருக்காரு உடனடியா வந்து சுகுணா டீச்சரை வந்து பாருமா கடைசி முறையா அவன் முகத்தை பார்த்துட்டு போகணும்னு சொல்லிருக்காங்க ஆனா சுகுணா டீச்சர் என் மகளை மனசுல வச்சுக்கிட்டு நான் இது போல சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன் அந்த பெண்ணுக்கு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும் நீங்க இருங்க நான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க கடைசியில் அவங்க அப்பா இறந்தே போயிட்டாரு அதனால சுகுணா டீச்சர் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க நானும் நேராக சுகுணா டீச்சர் கையை பிடிச்சிக்கிட்டு கண்ணீர் சிந்த ஆறுதல் சொன்னேன் இது போல் நீங்கள் காலையில் போயிருக்கலாம் மிஸ் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கும் பொழுது இல்லை மேடம் உங்கள் பொண்ணு நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடுவா அதுவும் இல்லாமல் அவளுக்குள்ளே கூச்ச சுபாவம் போகணும் இல்லையா எங்கள் அப்பா வயசானவர் எப்படியும் இறக்க போகிறாரு ரொம்ப காலமாக படுத்து படியாக கிடக்கிறாரு ஆனால் ஒரு டீச்சராக நான் அப்படி ஒரு மாணவியை அம்போன்னு விட்டு போகக்கூடாது இல்லையா அதனால தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு அந்த டீச்சரோட இந்தளவுக்கு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறாங்களே அப்படிங்கிற அவங்களுடைய ஆர்வத்தை பார்த்து நான் ரொம்ப கண்காலங்கி போயிட்டேன் வாழ்க்கையில் நான் முதன் முதலில் பார்த்து பிரமிச்சு போன ஒரு ஆசிரியர் யாருன்னா அது சுகுணா டீச்சர் தான் சுகுணா டீச்சர் போல் நிறைய திறமைகள் உள்ள ஆசிரியர்கள்லாம் தனியார் பள்ளிக்கூடத்தில் ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் வேலை பார்த்துக்கிட்டு ரொம்பவும் ஆர்வமாக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க அன்னையிலேருந்து நான் சாமிக்கு முடும்போதெல்லாம் சுகுணா டீச்சருக்கு ஒரு நல்ல அரசு வேலை கிடைக்கணும் அவங்க அரசு பள்ளிக்கூடத்துக்கு டீச்சராக போகணும் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஏழை மாணவ மாணவிகளுக்கு சுகுணா டீச்சர் போல் ஒரு திறமை வாந்த டீச்சர் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன் ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒரு முழு மனசோடு அர்ப்பணிப்போடு மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர்கள் கிடைக்கிறது ரொம்ப கொடுப்ப நிலையா அந்த ஏழை மாணவர்களுக்கு சுகுணா டீச்சர் போல அர்ப்பணிப்போடு வேலை பார்க்குற ஒரு நல்ல டீச்சர் கிடைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது ஒரு மாணவர்கள் சமுதாயத்தை உருவாக்குறது எந்த அளவுக்கு ஒரு டீச்சருக்கு முழு பொறுப்பு இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி ஒரு சகோதரி தன்னுடைய இணையதள பக்கத்தில் இந்த செய்தியை பகிர்ந்து ரொம்பவும் கண்ணீர் விட்டுருக்காங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க சுகுநாட் டீச்சரை நீங்க பாராட்ட நினைச்சிங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்து பதிவு விடுங்க நீங்கள் ஒரு ஆசிரியராக டீச்சராக இருந்தீங்கன்னா எப்படி மாணவர்கள்ட்ட இருப்பீங்க மாணவர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க இது போன்ற உண்மை சம்பவங்கள் நெகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் கூடவே வர நோட்டிஃபிகேஷன் பில்ல மறக்காமல் கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்ஸ் மொழியும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் இதுபோல போல சுவாரஸ்யமான செய்திகள் உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு செய்தி வடிவில் உடனுக்குடன் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் கூட வர நோட்டிஃபிகேஷன் பில்ல மறக்காமல் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க அப்போ தான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும் மீண்டும் அடுத்த சம்பவத்தில் சந்திக்கலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் தமிழகத்தில் நடக்கும் அன்றாட நிகழ்வுகள் உங்களுக்கு செய்தி வடிவில் உடனுக்குடன் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படியே கூட வர நோட்டிபிகேஷன் பெல்ல மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும் சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் பங்கல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்